MiG thirty one Foxhound நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலே ரொம்பவும் அட்வான்ஸ்டு, ரொம்பவும் அட்வான்ஸ்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்பவே எஃபெக்டிவான ஒரு இன்டர்செப்டார் ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட். இந்த விமானமானது ரஷ்யாவோட படைக்கு ஒரு மிக முக்கியமான விமானம்னு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யாவுக்கு அந்த அளவுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடியதில் ஒரு முக்கியமான இடம் இந்த விமானத்துக்கு இருக்குது. இந்த விமானத்திலேருந்து அப்கிரேட் பண்ணி அடுத்த வருஷனுக்கு போக போகிற ரஷ்யா இந்த விமானத்தோட அப்டேட்டட் வெர்ஷன்ஸை இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானங்களை கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா அவங்களோட படைப்பிரிவுகளிலிருந்து ஓரங்கட்ட போகிறாங்க. இதுக்கு பதிலாக ஏற்கனவே இந்த மிக் முப்பத்தி ஒன்று விமானங்கள்ன்றது ரொம்பவே ஒரு எஃபெக்டிவான எதிரிகளை பயமுறுத்தக்கூடிய ஒரு அதிபயங்கரமான விமானம்னு சொல்லலாம். இந்த விமானத்துக்கு மாற்றாக இப்போ ரஷ்யா கொண்டு வர போகிறது ஒரு ஆறாம் தலைமுறை விமானம். அந்த விமானத்தோட பேர் Mikoyan MiG forty one. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த மிக் ஃபார்ட்டி ஒன் விமானங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல மிக் டுவெண்ட்டி ஃபைவ்னா என்ன, மிக் தேர்ட்டி ஒன் விமானங்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக கொஞ்சம் பார்த்துடலாம். மிக் இருபத்தஞ்சு ஃபாக்ஸ் பேட்டுங்கிற விமானங்கள் சோவியத் ரஷ்யாவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் உருவாக்கப்படுது. இந்த விமானத்தை உருவாக்குனதுக்கான உண்மையான நோக்கமே, அதாவது இந்த விமானம் உருவானதுக்கான உண்மையான காரணமே அமெரிக்காவை ஏமாற்றணுன்றது தான். ஏன்னா அன்னைய காலகட்டத்தில் இந்த மிக் டுவெண்ட்டி ஃபைவ் மாதிரி ஒரு சூப்பர் சோனிக் ஏர்கிராஃப்ட் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட மேக் ரெண்டு வேகத்துக்கு மேலே போகக்கூடிய ஒரே விமானமாக இது மட்டும்தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பல வருஷங்கள் அமெரிக்காவை இந்த விமானங்கள் கதிகலங்க வச்சுச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த விமானத்தோட வேகம் இருந்தது. அமெரிக்கா கிட்ட இருக்க எந்த ஒரு ரேடாராலையுமே இந்த விமானங்களை பிடிக்க முடியல, அதுதான் உண்மை. ஆனால் அதுக்கப்புறம் அதோட ரகசியங்கள்லாம் அமெரிக்கா நிறைய விதத்தில் தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த விமானங்கள் எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்த்தப்போ அமெரிக்காவுக்கு நிறைய அதிர்ச்சியெல்லாம் கிடைச்சிது. இந்த விமானங்கள், அதாவது இந்த மிக் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து அப்கிரேட் பண்ணப்பட்டு உருவாக்கப்பட்டது தான் மிக் தேர்ட்டி ஒன் விமானங்கள்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து இந்த மிக் விமானங்கள் ரஷ்ய படையில் ரொம்பவுமே முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான மிக் முப்பத்தி ஒன்று வகை விமானங்களை மட்டும் இன்னைய தேதி வரைக்கும் ரஷ்யா அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விமானங்களோட ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, உள்ள வர எந்த ஒரு ஏரியல் த்ரெட்டாக இருந்தாலும், அது ஸ்பேஸோட எட்ஜில் இருந்து வர எந்த ஒரு த்ரெட்டாக இருந்தாலும் இந்த மிக் தேர்ட்டி ஒன் விமானங்களால் அதை போயிட்டு இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஏன் இப்போ இருக்க அப்டேட்டட் வெர்ஷன், அதாவது இந்த மிக் தேர்ட்டி ஒன் பிஎம்னு சொல்லுவாங்க, இந்த வேரியண்ட்டால் பாலிஸ்டிக் மிசைல்ஸை கூட இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் நிறைய அப்கிரேட்ஸை இந்த ரஷ்யன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை சேர்ந்த நிறைய மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸே சொல்லியிருக்காங்க. நிறைய அனலிஸ்டும் இந்த வாதம் உண்மைதான் சொல்லிட்டு அவங்களோட கருத்துக்களையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் ரஷ்யாவுக்கு ஒரு விஷயம் புரியுது, நம்ம என்ன தான் இந்த மிக் விமானங்களை அப்கிரேட் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த விமானங்கள் எல்லாமே வயசாகிக்கிட்டே போகுது. மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னொரு பத்து இல்லை இருபது வருஷத்துக்கு மட்டும்தான் இந்த மிக் இருபத்தி ஒன்று இந்த பிஎம் வெர்ஷன் விமானங்களால் நம்மளோட படைப்பிரிவுகளில் இருக்க முடியும். அதுக்கப்புறம் அது எல்லாமே ஏஜ் ஆகி முடிஞ்சிடும். எல்லாத்தையுமே நம்ம தூக்கி ஓரம் போட வேண்டியது தான். இதை இதுக்கப்புறம் யூஸ் பண்ண முடியாத ஒரு நிலமை வரப்போ நமக்கான சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரஷ்யாவோட நிலப்பரப்பை பற்றி எல்லாருக்குமே தெரியும். உலகத்திலேயே நிலப்பரப்பில் பெரிய நாடுனா அது ரஷ்யா தான். இந்த அளவுக்கு அதிகமாக இருக்க நிலப்பரப்பை நம்மளோட எதிரிகள் கிட்டேருந்து நம்மளோட வான்பரப்பை பாதுகாக்கணும்னா அதுக்கு நமக்கு ரொம்பவே அட்வான்ஸ்டான இன்டர்செப்டர் ஏர்கிராஃப்ட் தேவைன்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த நிலமையில தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் இப்படி ஒரு ப்ரோக்ராமை ரஷ்யன்ஸ் உருவாக்குறாங்க. இந்த ப்ரோக்ராமோட பேர் பிஏகேடிபி. இதோட அர்த்தம் என்னன்னா prospective air complex for long range interceptions. இப்படி ஒரு திட்டத்தை உருவாக்குறாங்க. இந்த திட்டத்தோட முதன்மையான நோக்கமே எந்த ஒரு ரேஞ்சில் இருந்து வர எந்த ஒரு ஏரியல் த்ரெட், அது ட்ரோன்ஸாக இருக்கலாம், இல்லை எதிரியோட ஐந்தாம் தலைமுறை விமானங்களாக இருக்கலாம், இல்லை எதிரி நாட்டிலேருந்து ஏவப்பட்ட ஒரு பலிஸ்டிக் மிசைலாக கூட இருக்கலாம், ஏன் உலகமே பார்த்து பயந்துட்டு இருக்க ஹைப்பர்சானிக் மிசைல்ஸாக கூட இருக்கலாம். இப்படி எந்த ஒரு த்ரெட் வந்தாலும் அதை கீழே இருக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை மட்டும் நம்ம நம்பி இருக்கக்கூடாது, வானத்திலேயே வச்சு அதுக்கு முடிவு கட்டணும். அந்த விமானங்களாக இருக்கட்டும், அந்த ஏவுகணைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்மளோட ஏர் ஸ்பேஸ்க்கு உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி அதை மொத்தமாக அழிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அட்வான்ஸ்டு ஃபைட்டர் ஏர்கிராஃப்டை, ஒரு அட்வான்ஸ்டு இன்டர்செப்டர் ஏர்கிராஃப்டை உருவாக்குறதுக்கான பணிகளில் ஈடுபடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த விமானத்தை உருவாக்கிட்டு இருக்க இந்த மிக் ஃபேக்ட்ரியிலேருந்து ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வருது. ரஷ்யா அவங்களோட சிக்ஸ்த்து ஜென் ஏர்கிராஃப்டை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதை ரொம்ப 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 ரகசியமாக வச்சுருக்காங்க ரஷ்யா. இதை பற்றி நம்ம இன்டர்நெட்டில் எவ்வளோ தேடி பார்த்தாலும் வெறும் ஒரே ஒரு ஃபோட்டோவை தவிர, சில டயக்ராம்ஸை தவிர வேறு எந்த டிசைனுமே வெளியில் வராது. அந்த அளவுக்கு இந்த ஒரு ப்ரோட்டோடைப்பை ரொம்பவே செக்யூர்டாக, ரொம்பவே பாதுகாப்பாக இந்த ரஷ்யன்ஸ் வச்சுருக்காங்க. இதை பார்த்த உடனே நிறைய பேருக்கு தோணலாம், அப்படி இன்டர்நெட்டில் தேடி எந்த அளவுக்கும் கிடைக்கலனா ஒருவேளை இந்த விஷயம் ஃபேக்காக இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயம் ஃபேக் கிடையாது. அமெரிக்கா சார்பிலே சொல்லியிருக்காங்க. ஆமாம், ரஷ்யா இந்த டெக்னாலஜியில், அதாவது ஒரு சிக்ஸ்த்து ஜென் ஏர்கிராஃப்டை உருவாக்குற டெக்னாலஜியில் கொஞ்சம் ஏஹெடாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி அமெரிக்கா கிட்ட பி டுவெண்ட்டி ஒன் ரைடர்ன்ற ஒரு விமானம் ப்ரோட்டோடைப்லாம் முடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்டிங் ஃபெசிலிட்டியில் இருக்குது. அதையே அவங்க அவங்களோட சிக்ஸ்த்து ஜென் ஏர்கிராஃப்ட் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒரு பாம்பர் வகை விமானத்தில் வரும். இந்த இன்டர்செப்ஷனுக்காக உருவாக்கிட்டு இருக்க இந்த ஒரு விமானம் தான் விமானத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஃபைட்டர் ஜெட் ஏர்கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டகரியில் ஃபஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அமெரிக்காவுமே இதை ஒத்துட்ருக்காங்க. இந்த விமானத்தை ஒரு மிகப்பெரிய ஃபேண்டசின்னு சொல்லியிருக்காங்க அமெரிக்கா. ஏன்னா இந்த விமானம் பண்ணக்கூடிய வேலைகள் அப்படி, இந்த விமானத்தால் என்னெல்லாம் பண்ண முடியும்னு சொன்னோன்னா நீங்களும் அந்த பேரை கொடுத்ததுக்கு அமெரிக்கா காரணம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா இந்த விமானத்தை உருவாக்கிட்டு இருக்க இந்த மிக் ஃபேக்டரியோட தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உலகத்திலேயே இருக்க எந்த ஒரு விமானத்தாலையும் பண்ண முடியாத வேலைகளை இந்த மிக் ஃபார்ட்டி ஒன் வகை விமானங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது உருவாக போகிறது ஒரு ஆறாம் தலைமுறை போர் விமானம்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த ஆறாம் தலைமுறை போர் விமானம்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், டெக்னாலஜிக்கலி ரொம்ப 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 அட்வான்ஸ்டு கேட்டகரியில் தான் இது வரும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னமும் அவங்க அதில் என்ன மாதிரி மிசைல்ஸை யூஸ் பண்ண போகிறாங்க, என்ன மாதிரி டெக்னாலஜி யூஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கூட வெளியில் வரல. அந்த அளவுக்கு இந்த விமானங்களோட சீக்கிரஸையும் ப்ரைவசியும் ரொம்பவே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த விமானத்தை பற்றி ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க அடித்து சொல்லியிருக்காங்க. இந்த விமானம் ரெண்டு டைப்பில் வரும். ஒன்று, இந்த விமானம் மேன்டு வெர்ஷனில் வரும். மேனுவலாக ஒரு பைலட் போயிட்டு இந்த விமானத்தை ஆப்ரேட் பண்ணுவார். இன்னொன்று, இதோட அப்கிரேடட் வெர்ஷனாக இது ஒரு ட்ரோன் டைப்பில் வரும். அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி ஏஐ கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இந்த விமானத்தை நாங்கள் தயாரிக்க போகிறோம். இதை மட்டும் ரஷ்யா பண்ணிட்டாங்கன்னா உண்மையிலே சொல்கிறேன், ரஷ்யாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய கேம் சேஞ்சராக இருக்கும். ஏன்னா இந்த விமானத்தால் ஸ்பேஸ் வரைக்குமே பறக்க முடியும். கிட்டத்தட்ட நம்மளோட எர்த்தோட அட்மாஸ்பியரை தாண்டி மேலே பறக்க முடியும். இப்படி பறந்துட்டு இருக்க இந்த விமானத்தில் ரொம்பவே அட்வான்ஸ்டு ரேடார் தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ரேடாரால் சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லாத்தையுமே கவனிக்க முடியும். ஏன் ஒரு பலிஸ்டிக் மிசைல் உள்ளே வருதுன்னா கூட அதை ட்ராக் பண்ணி இதில் இருக்க மிசைல்ஸை ஃபயர் பண்ணி அந்த பலிஸ்டிக் மிசைலை அழிக்க முடியும். இந்த இடத்துல எல்லாருக்குமே டவுட் வரலாம், அது எப்படி ஒரு பலிஸ்டிக் மிசைலில் நிறைய எம்ஐஆர்வி டெக்னாலஜிலாம் இருக்குமே, எப்படி இதில் இருக்க ஏர் டு ஏர் மிசைலை வச்சு அந்த பலிஸ்டிக் மிசைலை அழிக்க முடியும்னு சொல்லிட்டு. இதுக்கு இந்த விமானத்தை உருவாக்கிட்டு இருக்க அந்த மிக் ஃபேக்ட்ரியோட தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதில் நாங்கள் ஸ்பெஷலைஸ்டு வெப்பன்ஸை யூஸ் பண்ண போகிறோம். இன்னைய வரைக்கும் ரஷ்யா கிட்ட இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு most advanced air to air மிசைல்னு சொன்னால் ஆர் தேர்ட்டி செவனை சொல்லலாம். இந்த ஆர் தேர்ட்டி செவன் மிசைலையும் நாங்கள் இதில் யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்ஸ்த்து ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி நிறைய புது புது மிசைல்ஸை நாங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிட்டு வரோம். இது எல்லாமே டெஸ்டிங் ஃபேஸில் இருக்குது. இந்த மிசைல்ஸை இண்டக்ட் பண்ணிட்டோன்னா ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை கூட எங்களால் வீழ்த்த முடியும். ஏன்னா ஹைப்பர்சானிக் மிசைல்ன்றது கிட்டத்தட்ட மேக் அஞ்சு வேகத்தில் பயணிக்கும். ரஷ்யா கிட்ட S four hundred S five fifty வரைக்கும் இருந்தாலும் இன்னைய வரைக்கும் எந்த இடத்துலையும் இது எதுவுமே ப்ரூவ் ஆனது கிடையாது. ப்ராக்டிக்கலாக ஒரு ஹைப்பர்சானிக் மிசைலை வீழ்த்த முடியும்னு சொல்லிட்டு எல்லாமே ஜஸ்ட் பேப்பர்ஸில் தியரட்டிக்கலாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு விமானம் மட்டும் களை இறங்கிடுச்சுன்னா கண்டிப்பாக ஹைப்பர்சானிக் மிசைலை இந்த விமானத்தால் வீழ்த்த முடியும். ஏன்னு கேட்குறீங்களா? இந்த விமானத்தோட வேகம் கிட்டத்தட்ட மேக் மூணுக்கு மேலே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னைய தேதியில் உலகத்தில் இருக்க ரொம்பவும் ஃபாஸ்டஸ்ட் ஏர்கிராஃப்ட்னா இதுவாக தான் இருக்கும். இதை அடிச்சுக்கிறதுக்கு எந்த ஒரு விமானத்தாலையும் வரவே முடியாது. அப்படிப்பட்ட இந்த விமானத்திலேருந்து இந்த ஸ்பெஷலைஸ்டு வெப்பனை ஏவுறது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லியிருக்காங்கன்னா, இது வெளியில் போகிறப்போ, அதாவது டார்கெட்டை லாக் பண்ணிவிட்டு இது வெளியில் போகிறப்போ ஒரு மிசைலாக தான் போகும். நீங்கள் எல்லாருமே இந்த இடத்துல கேட்கலாம், ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இப்போது நிறைய அதோட ட்ரஜெக்டரியை மாற்றி நிறைய மனுவர் பண்ணுற மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. இந்த மிசைல் போயிட்டு நேராக அந்த ஹைப்பர்சானிக் மிசைல் மேலே மோதணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம எல்லாருமே இந்த ஃப்ராக்மெண்டேஷன் டைப் வார்ஹெட்ஸை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இது வெடிச்சதுன்னா அது நேராக போயிட்டு மோதி தான் அதை அழிக்கணும்னு அவசியம் இல்லை. இது ஏற்படுத்துகிற இம்பேக்டாலேயே எதிரில் இருக்க எதிரியோட மிசைலை மொத்தமாக அழிச்சிரும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க ஒவ்வொரு ஃப்ராக்மெண்டேஷனும் தனித்தனியாக வெடிக்கும்னு சொல்லிட்டு அதே மெக்கானிசமை கொண்டு வந்து தான் இந்த மிசைலில் யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மிசைலை ஃபயர் பண்ணதுக்கப்புறம் எதிரி நாட்டு மிசைலை டார்கெட் லாக் பண்ணிவிட்டு அதை நோக்கி பறக்கும். அது கிட்ட போனதுக்கப்புறம் ஒரு சர்டைன் ரேஞ்சுக்குள்ளே இந்த ஒரு மிசைலானது பல சின்ன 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 மிசைலாக தனி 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 வார்ஹெட்டாக மொத்தமாக பிரிஞ்சு ஒரு பிளாஸ்ட் ரேடியஸை உருவாக்கும். இந்த பிளாஸ்ட் ரேடியஸ்க்குள்ளே அந்த ஹைப்பர்சானிக் மிசைலாக இருந்தாலும் சரி, இல்லை அது ஒரு பலிஸ்டிக் மிசைலாக இருந்தாலும் சரி, இது ரெண்டுத்தில் எதுவாக இருந்தாலும் அதோட இந்த பிளாஸ்ட் ரேடியஸ்க்குள்ளே இது வந்துருச்சுன்னா கண்டிப்பாக அந்த மிசைலானது வீழ்த்தப்படும், கீழே விழும். ஸோ எந்த அளவுக்கு ஒரு பெரிய டெக்னாலஜியை இந்த ரஷ்யன்ஸ் இந்த உலகத்துக்கே தெரியாமல் உருவாக்கிட்டு இருக்காங்கன்றதை நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இந்த மிசைலால் இவ்வளோ தான் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த மிசைலால் லோ எர்த் ஆர்பிட்ஸில் சேட்டிலைட்ஸை கூட கொண்டு போய் ப்ளேஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தோம், இந்த விமானமானது ஸ்கையோட எட்ஜில் கிட்டத்தட்ட எர்த்தோட அட்மாஸ்பியருக்கு மேலேயும் பறக்கக்கூடிய கேப்பபிலிட்டி கொண்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு போகிறப்போ நிறைய விமானிகள் ஃபெயிண்ட் ஆவாங்க. ஏன்னா நைன் ஜிக்கு மேலே போகிறப்போ அதை விமானங்களாலேயே தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இதோட இன்னொன்று வெர்ஷனான அந்த அன்மேண்டு மிக் ஃபார்ட்டி ஒன்ஸையும் உருவாக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. டெக்னாலஜிக்கலி ரொம்பவும் அட்வான்ஸ்டாக இந்த விமானங்களை உருவாக்கிட்டு இருக்கிறதா ரஷ்யன் சொல்கிறாங்க. ஆனால் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இருக்க சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஷ்யா கிட்ட அந்த அளவுக்கு டெக்னாலஜிஸ் எதுவுமே கிடையாது. ரஷ்யா கிட்ட இந்த அதுவும் இந்த உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கப்புறமா எந்த ஒரு ப்ராப்பரான டெக்னாலஜியும் கிடையாது. அவங்க ஒருவேளை இந்த விமானங்களை உருவாக்குனாலும் அந்த அளவுக்கு சுப்பீரியராக இந்த விமானங்கள் இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இதுக்கு பதில் சொல்கிற விதமாக ரஷ்யாலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக நாங்கள் இந்த விமானங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே தான் இதோட ப்ரோட்டோடைப்பை ரெடி பண்ணுற மாதிரி இருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு அப்புறமா, அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதோட தொடக்கத்தில் இந்த விமானங்கள் முதல் முறையாக பறக்குன்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் எங்களோட பணிகளை துரிதப்படுத்தினதுனால இப்போது இந்த விமானங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கூடிய சீக்கிரத்தும் இதோட ப்ரோட்டோடைப்பும் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ளே இதோட எல்லா டெஸ்டிங்குமே முடிச்சுட்டு எங்களோட படைப்பிரிவுகளை சேர்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டை மொத்த உலகத்தையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குற மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த விமானமானது அந்த அளவுக்கு கேப்பபிளானது. இந்த விமானமானது மேக் த்ரீக்கு மேலே போகும்னு சொல்லியிருந்தேன். அதாவது சத்தத்தோட வேகத்தை விட மூணு மடங்கு அதிக வேகத்தில் போகும்னு சொல்லிட்டு. இந்த விமானத்துக்கு இந்த அளவுக்கு வேகத்தை கொடுக்கறதுக்காக இவங்க என்ன டைப் ஆஃப் இன்ஜின்ஸை யூஸ் பண்ண போகிறாங்கன்னா, ஏர் பிரீத்திங் ராம்ஜெட் இன்ஜின்ஸ்னு சொல்லுவோம். இந்த இன்ஜின்ஸை கொண்டு வந்து தான் இந்த விமானங்களில் பிளேஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, வேறு எதுவுமே இல்லை. நம்ம பிரம்மோஸ் மிசைலில் யூஸ் பண்ணியிருப்போம்ல ஒரு இன்ஜின், அதே இன்ஜினை கொண்டு வந்து தான் இந்த விமானங்களுக்கு பயன்படுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விமானங்கள் இந்த அளவுக்கு வேகம் போகுமான்ற டவுட் எல்லாருக்கும் இந்த இடத்துல கிளியர் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி பிரம்மோஸ் மிசைலோட வேகத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த விமானங்கள் இது மட்டும் இல்லாமல் நிறைய மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லலாம். ஆல்ரெடி அதால் சேட்டலைட்ஸ் கொண்டு போய் பிளேஸ் பண்ண முடியும்னு பார்த்துட்டோம். அதால் லாங் ரேஞ்சுக்கு ஒரு சர்வேலன்ஸ் கேப்பபிலிட்டி கொடுக்க முடியும்னு சொல்லியும் பார்த்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த விமானங்களை வச்சு எதிரி நாட்டோட சேட்டலைட்ஸ், மிலிட்ரி சேட்டலைட்ஸை கூட சக்ஸஸ்ஃபுல்லாக அழிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே இந்த விமானங்களில் லேசர் வெப்பன்ஸுமே பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மற்ற விமானங்கள்ன்றது எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே தான் பயணிக்கும். அப்படி எர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே பயணிக்கிறப்போ நிறைய பிரச்சனைகள் அதில் வரும். அதில் வந்து கிளவுட்ஸ் வந்து நிறைய இன்டர்செப்ட் பண்ணிட்டு ஒரு வேளை லேசர் வெப்பன்ஸை யூஸ் பண்ணலாம். ஆனால் எர்த்தோட அட்மாஸ்பியருக்கு மேலே இந்த விமானங்கள் பறக்கிறதுனால, அதாவது கிட்டத்தட்ட அட்மாஸ்பியரோட எட்ஜில் இந்த விமானங்கள் பறக்கிறதுனால அந்த இடத்துல இந்த கிளவுட்ஸால் எந்த ஒரு பாதிப்புமே வராது. ஹைப்பர்சானிக் மிசைல்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை உள்ளே வரக்கூடிய எந்த ஒரு பலிஸ்டிக் மிசைலாக இருந்தாலும் சரி, இந்த அட்மாஸ்பியருக்கு மேலே போயிட்டு தான் அதோட ட்ரெஜெக்டரி கீழே இறங்கும். அப்படி கீழே இறங்குறப்போ இந்த லேசர் வெப்பன்ஸை வச்சுமே கூட அந்த பலிஸ்டிக் மிசைலாக இருந்தாலும் இல்லை ஹைப்பர்சானிக் மிசைலாக இருந்தாலும் அழிக்க முடியும். எல்லாத்துக்கும் மேலே நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேராலையும் இந்த விமானங்களால் ஈடுபட முடியும். இந்த விமானம் மேலே பறந்துட்டு இருக்கப்போ கிரவுண்ட் பேஸ்டு ரேடாரால் கொடுக்க முடியாத ஒரு கவரேஜ் கூட ஹை ஆல்டிடியூடில் பறந்துட்டு இருக்க இந்த விமானங்களால் கொடுக்க முடியும். எப்படி பார்த்தாலும் ரஷ்யாவுக்கு இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான விமானம்னு சொல்லலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எப்பயும் போல் அமெரிக்காவை வெறுப்பேற்றக்கூடிய ஒரு விமானம்னே சொல்லலாம். ரஷ்யன்ஸ் இதை எப்படி உருவாக்க போகிறாங்கன்றதில் தான் மேட்டரே இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ரஷ்யா சார்பில் இருந்தும் அமெரிக்கா சார்பில் இருந்தும் இந்த விமானம் இப்படியெல்லாம் வரலான்னு சொல்லியிருக்கிறது தான். இதே அவுட்புட்டை கொண்டு வந்து அவங்க ரியாலிட்டியில் கொடுத்துட்டாங்கன்னா அடிச்சுக்க முடியாதபடி இந்த விமானம் இருக்குன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க வந்த அப்டேட்ஸ் இவ்வளோ தான். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக உலகத்தோட அதிநவீன விமானத்தை ரஷ்யா உருவாக்குறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த விமானத்தை வச்சு ரஷ்யா என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.